திருப்பூர் மாவட்டத்தை இயக்க ரீதியாக இரண்டாக பிரித்து திருப்பூர் மாநகரத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து திருப்பூர் வடக்கு மாநகரம், தெற்கு மாநகரம் என்று செயல்பாடுகளை வேகப்படுத்துவதற்காக இரண்டு மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்கிறோம். இன்றைக்கு திருப்பூர் தெற்கு மாநகரத்தினுடைய புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவை மிகச்சிறப்பாக பொறுப்பாளர்கள் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி இருக்கிறார்கள். திருப்பூரை பொறுத்தவரை ஜவுளி தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், ஏற்றுமதி பாதுகாக்கப்பட வேண்டும். மிகப்பெரிய வாய்ப்புகள் இன்றைக்கு திருப்பூரை தேடி வருகின்றது. பங்களாதேஷிலே பல பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால் பல ஏற்றுமதி ஆர்டர்கள் திருப்பூரை நோக்கி வருகின்றன. அதே போல இங்கிலாந்தோடு நாம் வரியில்லாத ஒரு ஒப்பந்தத்தை இந்திய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் மூலமாக இங்கிலாந்துக்கு நிறைய ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இங்கிலாந்திற்கு இப்போதே திருப்பூரிலிருந்து பல ஆயிரம் கோடிகளை நாம் ஏற்றுமதி செய்கிறோம். இந்த புதிய ஒப்பந்தத்தின் காரணமாக இன்னும் நிறைய ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் பெருகும். வீழ்ந்து கொண்டிருக்கிற ஜவுளி தொழில் மீண்டும் எழுந்து சிறப்பாக ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் அதை கருத்தில் கொண்டு ஏற்றுமதியாளர்களுக்கு கொடுக்கின்ற வங்கி கடனுக்கு வட்டி வீதத்தை குறைக்க வேண்டும். எப்படி இன்றைக்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது, ஏற்றுமதியாளர்கள் தயாராகின்றார்கள், ஆனால் வட்டி வீதம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் வட்டி வீதத்தை ஏற்றுமதியாளர்களுக்கு 5% குறைக்க வேண்டும். குறைத்தால் இன்னும் பல மடங்கு அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வட்டி சலுகை கொடுத்தால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், நிறைய ஏற்றுமதி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக அந்நிய செலாவணி அதிகமாக வரும், இந்தியாவினுடைய பொருளாதாரம் மேம்படும். அல்லது வட்டி சலுகை கொடுப்பதற்கு அரசு கண்டிப்பாக முன்வர வேண்டும். அதே போல இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற பயிர்க்கடனுக்கு சிபில் ஸ்கோர் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவர். சிபில் ஸ்கோரை மாற்ற வேண்டும், சிபில் ஸ்கோர் கேட்கக்கூடாது என்று பல போராட்டங்கள் செய்த பின்னால் இப்போது தேசிய வங்கிகளிடமிருந்து என்ஓசி வாங்க வேண்டும் என்று புதிதாக மாற்றி இருக்கிறார்கள். தடையில்லாத சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், ரெண்டும் ஒண்ணுதான். சிபில் ஸ்கோர் கேட்டாலும் ஒண்ணுதான், தேசிய வங்கியிலிருந்து என்ஓசி கேட்டாலும் ரெண்டும் ஒண்ணுதான். ஆனால் இந்த மாற்றம் என்பது விவசாயிகளுக்கு பயன்படாது. அரசு இதை போல ஒரு உத்தரவை போட்டு இனிமேல் சிபில் ஸ்கோர் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சிபில் ஸ்கோர் கேட்பதும் என்ஓசி கேட்பதும் இரண்டுமே ஒன்றுதான். ஆனால் அதை கைவிட வேண்டும். விவசாயிகள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது அரசாங்கங்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட போயிட்டு பெருசா தொழில் பண்றவங்ககிட்ட கேட்கிற சிபில் ஸ்கோர்லாம் அங்க கேட்டா எப்படி? 10 கோடி, 20 கோடி, 50 கோடி, மினிமம் 1 கோடியாவது தொழில் பண்றவங்க கடன் வாங்குவாங்க. ஆனா விவசாயிக்கு எவ்வளவு கடன் கொடுக்குறோம்? 75,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம். அந்த விவசாயிகிட்ட போயிட்டு நீ என்ஓசி வாங்கிட்டு வா, சிபில் ஸ்கோரை காமி, அது முடியாது. ஆனா விவசாயத்தை வாழ வைப்பதற்கு இது மாதிரி தடங்கல்களை அரசு ஏற்படுத்தக்கூடாது. உடனடியாக அந்த என்ஓசி வாங்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதை நிறுத்த வேண்டும். கட்சி வலிமையாகும் போது கூட்டணிக்கு தலைமை இருக்கின்ற கட்சி தலைவர் தானாகவே அதிக தொகுதிகளை தருவார், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது இன்னொருத்தர் சொன்னதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதாவது அவர் வந்து ஒரு நியாயத்தோட அவர் சொல்றாரு. அதுக்கு போய் நான் எப்படி அதை விமர்சனம் பண்ண முடியுமா, குறை சொல்ல முடியுமா? ஆனா இன்னொரு தலைவர் சொன்னதை போயிட்டு அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
இந்த சட்டமன்ற
அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? தான் கேட்பேன். இப்ப சொன்னா நாளைக்கு வாங்கி தந்துடுவீங்களான்னு.
இல்ல சார், எவ்வளவு கேட்கும் சார்? என்ன
நாங்க வந்து சில கோட்பாடுகளோடு இருக்கிறோம். நாலு சுவற்றுக்கு உள்ளே பேசுவதை வெளியில பேசுகின்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. தொகுதிகளை பற்றி கூட்டணியை பற்றி பேசுவதெல்லாம் இன்னும் நேர காலம் இருக்கிறது. டிசம்பருக்கு அப்புறம் தான் அதெல்லாம் நடக்கும். ஊடகத்திலே ஏதோ தேர்தலே வந்துவிட்டதை போல ஒரு பரபரப்பை உண்டாக்கி விட்டீர்கள். அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு.
ஊடகம்
ஆனா எந்த இப்ப தேர்தலை பத்தி பேசலாம். அதிமுகவும் பிஜேபி எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் கூட்டணி போட்டாங்கன்னு தெரியல. போட்டுட்டு அவங்க அனுபவிக்கிறது போதாதான்?
இல்ல, ரெண்டு பக்கம்.
பிரச்சாரம்ங்கிறது வேற. பிரச்சாரம்ங்கிறது இப்ப பிரச்சாரம் ஆரம்பிச்ச மாதிரி நீங்க அந்த கூட்டங்களை பிரச்சார கூட்டங்கள்னு சொல்றீங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்ப ஒரு ஓய்வெடுத்தாரு சொல்லுங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் எப்ப வேலை பார்க்காம இருந்தாங்க? தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து பூத் கமிட்டி கூட்டம் எல்லாம் 2022லயே போட்டாங்க. ஆனா இப்பதான் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப நீங்க அதுக்கு வேற பேர் வச்சிருக்கீங்க. அதனால வந்து அது தேர்தல் பணி அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நான் பிரதமர்
பிரதமர் வந்திருக்காரு. அதாவது யாராக இருந்தாலும் நம்முடைய மண்ணினுடைய பாரம்பரியத்தை தூக்கி பிடிக்கும் பொழுது நாம் வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும். இன்னைக்கு ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பற்றி மிக பெருமையாக பேசியிருக்கிறார். ஜனநாயகமே தமிழ் மண்ணிலிருந்து தான் இந்த நாட்டுக்கு கொடையாக கொடுக்கப்பட்டது என்று ஒரு மிகப்பெரிய கருத்தை சொல்லி இருக்கிறார். அந்த ஜனநாயகத்தை தமிழ்நாட்டிலே இன்னும் நாம் காப்பாற்றுகிறோம். அதே ஜனநாயகம் மற்ற மாநிலங்களிலும் வேண்டும். நம்ம வந்து ஜனநாயகத்தை சோழர் காலத்திலிருந்தே குடவோலை மூலமாக அதை எல்லா மாநிலங்களுக்கும் நாம் தான் கொடுத்தோம் என்று பிரதமரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் அதை நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஜனநாயக முறைப்படிதான் நம்ம எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கோம். மற்ற மாநிலங்களிலும் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் பிரதமருக்கு நாம் வைக்கின்ற கோரிக்கை. அதை கங்கை கொண்ட சோழபுரத்துல அவர் வந்து கண்டிப்பா கலந்துகிட்டது, அதுக்கு ஒரு ஹைலைட் கொடுத்தது, அதையெல்லாம் நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இதெல்லாம் தேவையில்லாத கருத்து. அது யார் பேசியிருந்தாலும் அது தவறு, அது பேச வேண்டியதில்லை. பேசி அதை நோக்கி எவ்வளவு நேரம் வீணாயிடுச்சு.
ஊடகங்கள், ஊடகத்துக்கு பதில் சொல்லுகின்றவர்கள், எவ்வளவு விஷயங்கள், அது தேவையில்லாத கருத்து. அதை பற்றி மறைந்த தலைவர்களை பற்றி நாம் விமர்சிக்கிற வகையிலே கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சியிலும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, தேவரை பற்றி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். அவங்க தான் சுற்றுப்பயணம் என்பது மக்களை சந்திக்கிறார்கள், நாம் வரவேற்கின்றோம். இன்னைக்கு கூட காஞ்சிபுரத்துல ஒரு ஏரியில கழிவுகள் கலக்குது, அது ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார். அதுவெல்லாம் இன்னைக்கு நேரா பார்க்கறதுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இப்ப அவர்களை பொறுத்தவரை அந்த உட்கட்சி பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது தேவைப்படுகிறது. அரசியல் ரீதியாக அதை திட்டமிட்டு அவர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அவங்க பிரதமர் சொல்லுவது வேறு. பிரதமர் சொல்லுவது எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குகின்ற நிதியை தமிழகத்துக்கு மட்டும் சிறப்பல்ல, எல்லா மாநிலத்துக்கும், அதாவது நம்மை போல இருக்க மாநிலத்துக்கு 6 லட்சம் கோடி ஒதுக்கியிருந்தா இங்க 3 லட்சம் கோடி ஒதுக்கியிருப்பாங்க. அது ரெகுலரா வர்றது. ஆனால் குறிப்பிட்ட சில விஷயங்களை வேண்டுமென்றே நிறுத்துகிறார்கள். கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதி, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கான அந்த ஒப்புதல், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான நிதி, இப்படி பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லுகின்ற அளவிற்கு அதையெல்லாம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஒன்றிய அமைச்சர்கள் நேரடியாகவே சொல்லுகிறார்கள், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் பணம் தருவோம் என்று சொல்லுகிறார். அப்படிதான் ஒவ்வொன்றாக சொத்து வரியை ஏற்றினால்தான் நிதி தருவோம், ஏன்னா உள்ளாட்சிகளுக்கு நிதி தரமாட்டோம் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிறது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க? சொத்து வரியை தமிழ்நாடு அரசு ஏற்றிவிட்டது நினைக்கிறார்கள். ஆனால் மின்சார கட்டணமாக இருந்தாலும் சொத்து வரியாக இருந்தாலும் ஒன்றிய அரசினுடைய அந்த கட்டுப்பாடுகள் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணலன்னு சொன்னா பல ஆயிரம் கோடி உள்ளாட்சிக்கு வராது. உள்ளாட்சியில் நம்ம ஒரு டிரைனேஜ் போட முடியாது, ஒரு ரோடு போட முடியாது, ஒரு கழிவறை கட்ட முடியாது. இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கிற பணம் தான், அவங்க எங்கேயோ உருவாக்கி வர்றதல்ல. நம்ம கொடுக்கிற ஜிஎஸ்டி தான், நம்ம கொடுக்கிற ஜிஎஸ்டில இருந்து வர்றதுதான் அது. ஆனா அது வேற, அது வேறு, முதலமைச்சர் கேட்பது வேறு,
திடக்கழிவு வேளாண்மை.
கழிவு வேறு. குப்பை வந்து அதை அழிக்க முடியும், அதை எருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுத்து விட முடியும் பயோமைனிங் முறையில. நான் சொல்லுகிற திடக்கழிவு சாய ஆலைகள், ஸ்லட்ஜ், சாலிட் வேஸ்ட் கம்பெனியில இப்ப வந்து ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்றாங்க. ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்றப்ப அந்த வாட்டர் தான் ட்ரீட் பண்ணி வாட்டர் ரீயூஸ் பண்றாங்க. ஆனா கடைசியா வந்து சாலிட் நிற்கும். அந்த சாலிடே 1.5 லட்சம் கோடி டன் இருக்கு. அது 1.5 லட்சம் டன் இருக்கு. 1.5 லட்சம் டன் வந்து திருப்பூருக்குள்ள அங்க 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 இருக்கு.
மொத்தமா அரசாங்கமே ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க பல்லடம் பக்கம், அவ்வளவு இருக்கு. சோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுங்கிறது இது வரைக்கும் வரல. ராமநாதபுரத்துக்கு கொண்டுட்டு போறேன் கொண்டுட்டு போறேங்கிறாங்க. பெருந்துறை சிப்காட்லயும் இதே பிரச்சனை தான். பெருந்துறை சிப்காட்லயும் சாலிட் வேஸ்ட் எங்கேயுமே போகாம இருக்கு. சாலிட் வேஸ்ட் இருந்ததுன்னா என்ன ஆகுதுன்னா, மழை பெய்யுது இல்ல, மழை பெய்யும்போது ஊறி கிரவுண்டுக்குள்ள போயிடுது. அப்ப தண்ணி கெட்டு போயிருது. அந்த தண்ணியை பயன்படுத்தினா கேன்சர் வரும், தோல் வியாதி வரும். மக்கள் தெரியாமையே வியாதியை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஆனா மக்களுக்கு புரியாது. இப்ப வந்து திருப்பூர்ல இருக்கிற திடக்கழிவை 1.5 லட்சம் கோடியை வெளியேற்றணும் வாங்கன்னு சொன்னா, நான் ஒரு போராட்டத்துக்கு போனா எவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க வருவீங்களா? நீங்க முன்னாடி நிப்பீங்க, ஏன் பின்னாடி நிப்பீங்களா? முன்னாடி கவர் பண்ணுவீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, ஆனா உங்களுக்கு தெரியாமையே உங்க உடம்ப நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க. இதுதான் பிரச்சனை. ஆனா மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்.